வணக்கம். இந்த வீடியோவை பார்த்ததுமே உங்களுக்கு வந்து டைட்டிலே என்னடா நம்ம வார்த்தை வாழ்க்கையை வந்து மாத்துமா, இது என்ன ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு யோசிப்போம். உண்மைதாங்க, நம்மளுடைய வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்க்கையை அழகாக்கும். நம்மளுடைய வாழ்க்கையே வந்து மிகப்பெரிய விஷயங்களை வந்து நம்மளால சாதிக்க முடியும். நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா பேசிக்கா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி கேட்போம், இல்லை யாராவது நல்ல வெற்றி பெற்றவங்களை பத்தி நிறைய கேட்போம். நம்மளுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே நம்மளை மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்போம். இதுல ஸ்பெஷலிஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பேச்சாளர்கள் கூட அவங்க எப்படி பேசியிருக்காங்க, அவங்களுடைய வார்த்தைகள் என்ன அப்படின்னு உற்று கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும். அவங்களுடைய வார்த்தைகள் தான். ஏன் அப்படின்னா அவங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பல பாசிட்டிவா வந்து இருக்கும். அதாவது நம்மளுடைய வார்த்தைகள் நம்மள வந்து மாத்தும். பாசிட்டிவா நம்ம பேசுற வார்த்தைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அதிசய சக்தியா மாறும். அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தைங்க விளையாடிக்கிட்டே இருக்கு அப்படின்னும் பொழுது கீழே விழுந்துற பார்த்து அப்படின்னு நம்ம சொல்றதுக்கும் பத்திரமா விளையாடிட்டு வாமா அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ கீழே விழுந்துற போறன்ற நம்மளுடைய அந்த ஆழமான வார்த்தை நல்லா விளையாடிட்டு இருக்க குழந்தைய கூட விழ வைக்கும். இதே பத்திரமா விளையாடு அப்படின்னும் பொழுது அந்த குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். பத்திரமா விளையாடிட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் எண்ணம் அந்த குழந்தைய ரொம்ப சேஃப்டியா விளையாட வச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரும். இதுதான் சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா அந்த வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும். அதாவது இந்த ஒட்டுமொத்த வீடியோவுடைய கருத்துமே பாத்தீங்க அப்படின்னா வார்த்தைகளை வச்சுதான். இது எல்லாமே நம்ம வந்து பாக்குறது எல்லாமே நம்மளுடைய வார்த்தைகள் தான். ஒரு சின்ன ஸ்டோரி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வார்த்தையுடைய வலிமை நிறைய இருக்கு. இது எல்லாமே இந்த வார்த்தைகளுடைய வலிமை என்ன அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் இல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னா, பா செம்மையா டிராஃபிக்கா இருக்க போது சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய என்ன அலைகள் என்ன ஆகும் அப்படின்னா, அங்க நல்லா போய்கிட்டு இருக்க வண்டியை கூட டிராஃபிக் பண்ற அளவுக்கு வலிமை மிக்கதா மாற்றும். அதாவது நம்மளுடைய என்ன அலைகள் நமக்கு முன்னாடி போயிடும். அங்க எப்படி டிராஃபிக் தான் இருக்க போகுது அப்படிங்கிற நம்மளுடைய அந்த சிக்னல் நிஜமாலே அந்த டிராஃபிக்கை வந்து உருவாக்கும். இதனாலதான் நம்மளுடைய வார்த்தைகளை சின்ன சின்ன வார்த்தைகளா இருந்தாலும் பாசிட்டிவா நேர்மறை ஆற்றலோட இருக்க வார்த்தைகளா நம்ம பேசும் பொழுது நம்மளுடைய ஆற்றல் நேர்மறையா மாறும், மத்தவங்களுக்கும் நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும், நம்மளும் வந்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். கண்டிப்பா நம்மளுக்கு அந்த வார்த்தைகள் வந்து நேர்மறையா வரல அப்படின்னா ரொம்ப பெரிய பெரிய வார்த்தைகள் பேசுறோம், சின்ன சின்ன வார்த்தைகள் பேசுறோம், எங்களுக்கு இப்படிதான் பழகிடுச்சு, யோசிச்சு யோசிச்சு பேச முடியுமா அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். ஆனா மேக்சிமம் நீங்க வார்த்தையே உங்களுக்கு வரலன்னா கூட ஒரு சில இடங்கள்ல மௌனம் சில வெற்றிகளை கொடுக்கும்.
நம்ம வார்த்தைகளை விடுறதை விட மௌனமா நம்ம இருக்கிறதே நம்மளுக்கான வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். நீங்க வீட்டுல இருக்கும் பொழுதே சின்ன சின்ன வார்த்தைகளை பாசிட்டிவா பயன்படுத்தி பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நல்லா பாருங்க, இந்த உலகை வென்றவங்க, பெரிய பெரிய தத்துவ ஞானிகள், சித்தர்கள், இவங்க எல்லாருமே ஒண்ணு அமைதியா இருப்பாங்க, இல்லைன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வார்த்தைகளை வந்து பேசுவாங்க. எக்ஸாம்பிள், இப்ப நம்மள பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நமக்கே தோணும், சில பேரை பார்ப்போம், எப்படிங்க இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். ஏதோ இருக்கீங்க அப்படின்னா நமக்கே எப்படி தோணும், எப்பா இவங்க கிட்ட போய் எப்படி இருக்கேன்னு கேட்டோம் பாரு. இல்ல ஜென்ரிக்கா நம்மளுக்கு தோன்ற ஒரு விஷயம். இதையே நம்ம பண்ணும் பொழுது இதை தானே அவங்களும் யோசிப்பாங்க. இதே நம்ம பார்க்கும்போது, ஹாய் எப்படி இருக்க, சூப்பரா இருக்கேம்மா, வாழ்க்கை செம்மையா போய்கிட்டு இருக்குமா, அப்பா அவர்கிட்ட பேசினேன் 2 நிமிஷமா இருந்தாலும் எனக்கு அப்படியே பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருந்தது, என்ன மனுஷன்டா வாழ்றாரு, சூப்பரா பேசுறாருல, செமையா இருக்குல்ல. இந்த மாதிரி நம்ம வந்து பிரபஞ்சத்துல நம்மளுடைய சமிக்கைகளை அனுப்புறோம். எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வைப்ஸ் கொடுக்கும், நம்மளை பார்த்தாலே ஒரு வைப்ஸ் கொடுக்கும். இந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி இது பண்ண முடியும். இது எல்லாத்தோட முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டுல எதுவா இருந்தாலும், ஒரு குழந்தைகிட்ட நம்ம பேசுறது, எதுவா இருந்தாலும் நம்ம ஒரு வீட்டுல இருக்கவங்க கிட்ட பேசுறது, இது எல்லாமே ஒரு பிரின்சிபல்ஸ்ல எடுத்துட்டு வருவோம். சும்மா வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏய் அதை எடு இதை எடு அப்படின்னு நம்ம பேசுறதை விட இதை எடுங்க, அதை கொடுங்க, நல்லா வருவோம், நம்ம சூப்பரா இருப்போம். இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. நிறைய தத்துவ ஞானிகள் பல வரிகள் சொல்லியிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா புத்தர் வந்து சொல்லியிருக்காரு, நாம் பேசுகின்ற வார்த்தைகள் உண்மையாக இருந்தாலும் அது பிறருக்கு பயனுள்ளதாக இல்லாவிட்டால், சிலருக்கு விருப்பம் இல்லாததாக இல்லாவிட்டால் நாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட பேசிக்கா நல்ல ஒரு நேர்மறை வார்த்தை தான் நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம எப்படி பேசலாம்? இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் என்னன்னா, நம்ம என்ன வார்த்தை பேசுறோமோ நம்ம பேசுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும். நம்ம யாருக்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா அந்த வார்த்தை உண்மைதானா, அந்த வார்த்தை அவங்க கேட்கறதுனால அது யூஸ்ஃபுல்லா இருக்குமா, அந்த வார்த்தையை நம்ம எப்படி ஸ்வீட்டா ரொம்ப இனிமையா அவங்களுக்கு புரியும்படி நம்மளால நேர்மறையா சொல்ல முடியும். இதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிக்கணும். ஒரு வார்த்தையை நம்ம விடுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும். அந்த மாதிரி யோசிச்சவங்க தான் இன்னைக்கு வரலாற்றுல நல்ல சாதனை படைத்த பேச்சாளர்களா இருப்பாங்க. கண்டிப்பா அவங்க நேர்மறையா பேசினதுனாலதான் பேச்சாளர்களா இருக்க முடியாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்க அடையாளமே அவங்களுடைய வார்த்தைகள் தான். அவங்க சொல்ற அந்த வார்த்தைகள் தான் நம்மள வியக்க வைக்கும், ஒரு புத்துணர்ச்சியை உருவாக்கும். இந்த மாதிரி இந்த வார்த்தைகளுக்கு இருக்க வலிமை மத்த எதுக்குமே கிடையாதுன்னு நினைக்கிறத விட நம்மளும் அதே மாதிரி வார்த்தைகளை வந்து நம்ம பேசும் பொழுது நமக்கும் இதே அடையாளங்கள் கிடைக்கும். நம்மளுடைய பேசுற வார்த்தைகளுக்கு சுருக்கம் தேவை. அதாவது லென்த்தியா பேசுறதுக்கும் நேர்மறையா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசுறதுக்கும் இருக்க வைப்ரேஷனே வேற லெவல்ல இருக்குங்க.
நம்ம ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணாலே நம்மளுடைய லைஃப்ல வார்த்தைக்கு வந்து நல்ல ஒரு வலிமை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். சின்ன எக்ஸ்பிரிமெண்ட் தான். நீங்களும் உங்க வீட்டுல வந்து கண்டிப்பா அதை செஞ்சு பாருங்க. 2 தொட்டியில உங்களுக்கு பிடிச்ச செடிகளை வைங்க. ஒரு தொட்டியில இருக்க செடிக்கு ரொம்ப பாசமா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன், நான் தண்ணி ஊத்துறதை வாங்கிட்டு நீ சூப்பரா வளரு, நீ ரொம்ப நல்லா வளரணும் அப்படின்னு நேர்மறை வார்த்தைகளை பேசி அந்த தொட்டியில தண்ணி ஊத்துங்க. இன்னொரு தொட்டியில ச்சே உன்னை போய் நான் வச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி உங்களுடைய அந்த எதிர்மறை வார்த்தைகளாலோ இல்ல கோவமா இருக்கிறதாலோ இல்ல ஒண்ணுமே பேசாம ச்சே அப்படின்ற ஒரு அந்த சமிக்கைகளை மட்டும் கொடுத்துட்டு தண்ணி ஊத்திட்டு வாங்கலேன், உங்களுக்கே ஒரு வாரத்துல நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். கண்டிப்பா இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை செஞ்சு பாருங்க. உங்களுடைய நேர்மறை வார்த்தைகளுக்கு இருக்கிற பலன் அந்த செடியிலேயே தெரியும். செடி அவ்வளோ அற்புதமா வளரும். இதே நம்ம கோச்சிக்கிட்டு வளர்க்குற ஒரு செடி பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியே இல்லாம இருக்கும். கண்டிப்பா இந்த எக்ஸ்பிரிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா நிறைய பேருக்கு நான் இதை வந்து கவுன்சிலிங் கொடுத்துருக்கேன். நீங்களும் வந்து இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்களுடைய வார்த்தைக்கான வலிமை, நீங்க வெல்றதுக்கான வலிமை, நீங்க இந்த உலகத்தை ஆள்றதுக்கான வலிமை, பிரபஞ்சத்துல நீங்க சூப்பரா இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகள். நம்மளுடைய வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கு, உயிர் தன்மை இருக்கு. நம்மளுடைய வார்த்தைகள் தான் உயிரா மாறுது. நம்ம மத்தவங்க கிட்ட செயல்படுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வார்த்தைகளை தான் வந்து விடுவோம். ஸோ சிரிச்சுக்கிட்டே நேர்மறையா நம்ம பேசுற அந்த வார்த்தைகள் நம்மையும் சேர்த்து நம்மளோட இருக்கிறவங்களையும் நல்லா சந்தோஷப்படுத்தும். இந்த யூனிவர்சல், அதாவது ஈர்ப்பு விதின்னு சொல்லுவோம். நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றோம். இது எல்லாமே லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்றோம். இந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய முக்கிய ஒரு பயிற்சி தான் வந்து வார்த்தைகள். ஸோ நம்ம நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த பயன்படுத்த நமக்கே நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட, உங்ககிட்ட பேசினா வைப்ரேஷன் இருக்குங்க, உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உதவிக்கரம் நீட்டுவாங்க. நிறைய வந்து நமக்கு வந்து கம்பெனிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நமக்கே வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே மாறின ஒரு எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு நல்ல வைப்ரேஷன்ல இருப்போம். நீங்களே வந்து கண்டிப்பா அனுபவிச்சு பார்ப்பீங்க, செஞ்சு பாருங்க. நம்மளுடைய ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிக்கு நம்ம போறோம். எந்த விதமான நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, இல்ல கோவிலா இருந்தாலும் சரி, இல்ல சர்ச்சா இருந்தாலும் சரி, இல்ல மசூதியா இருந்தாலும் சரி, அந்த இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இசை ஒலி மந்திரங்கள் சொல்லுவாங்க. இந்த மந்திரங்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் இருக்கும். எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நீங்க நல்லா இருங்க, நல்லா வருவீங்க, சூப்பரா இருக்கும், அந்த மாதிரி திரும்ப திரும்ப நேர்மறை வார்த்தைகள்ல தான் அந்த மந்திரங்கள் வந்து பிணைக்கப்பட்டிருக்கும். இது எல்லாமே நீங்க மறுபடி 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 நேர்மறை எண்ணங்களையே கொடுக்க, நல்லா பேச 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 உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க இந்த வெற்றியை நீங்க வந்து அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கு என்ன வெற்றி வாகை சூடணும், நீங்க படிக்கணும், உங்க பசங்க நல்லா வரணும், நீங்க நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகணும், இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாயிலிருந்து வர வார்த்தைகளை வச்சுதான் உங்களுடைய வெற்றி வந்து இருக்கு. கண்டிப்பா சில நேரங்களை நீங்களே சிந்திச்சு பாருங்க. நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னும் பொழுது ஐயோ நான் இப்படி ஆயிட்டேனே, எனக்கு என்ன ஆக போதோ தெரியல, நான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றதுக்கும், இதெல்லாம் ஒண்ணும் இல்லை நான் சரியாயிடுவேன், கண்டிப்பா வந்து கம்ப்ளீட்டா நான் சரியாயி வந்துருவேன் அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதாவது நம்ம வார்த்தைகளை நேர்மறையா நம்மளே ஒரு பூஸ்டப்பா பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ஒரு சக்தி பிறக்கும். அந்த சக்தி தான் வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து கொடுக்கக்கூடிய உன்னதமான ஒரு வார்த்தைகளா இருக்கும். இதுல ஒரு இன்னொரு வைப்ரேஷன் பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு வார்த்தையை 1,00,000 தடவைக்கு மேல சொல்றோம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு சக்தி வந்துரும் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் சூப்பரா இருக்கேன், நான் கோடீஸ்வரனாக போறேன், நான் நல்ல ஒரு படிப்பாளியா இருக்கேன், நான் இந்த உலகத்துக்கு நிறைய நல்லது செய்ய போறேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, தாராளமா நான் வந்து எல்லா சேவையும் செய்ய முடியும், நிறைய பேருக்கு நான் நிறைய சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்கணும், நிறைய படிப்பு இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும், என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்துல நிறைய நிறைய நல்லது செய்யணும், அதுக்கு என்கிட்ட தாராளமா பணம் இருக்கு, நான் பணக்காரன், எனக்கு நிறைய நல்ல எண்ணங்கள் இருக்கு, நான் பெரிய தொழிலதிபர், என்னால முடிந்த அளவுக்கு நல்லது செய்வேன் அப்படிலாம் நீங்க சொல்லி பாருங்க. இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளால உங்களை நிரப்பி கொள்ளும் பொழுது இந்த பிரபஞ்சத்துடைய ஈர்ப்பு விதி, நீங்க என்னவாக ஆசைப்படுறீங்களோ அது உங்களுடைய வார்த்தை வழியாவே ஆழ் மனது வழியாவே உங்களுக்குள்ள நுழைந்து இந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரபஞ்சம் அந்த வாழ்க்கையை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கும். கண்டிப்பா இது உண்மையா பொய்யான்னு ஆராய்ச்சி பண்றதை தாண்டி நீங்க நேர்மறையா பேசி பாருங்க, கண்டிப்பா ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். நீங்களும் இந்த உலகத்துல வெற்றி பெறுவீங்க. நம்ம வந்து வெற்றி வாகை சூடுவோம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது போல இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோஸை நம்ம பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.